ஒரு முந்நூற்றம்பது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இப்போ மட்டனை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா சுருளை பாருங்க, சுருளை வதை அரை தக்காளி பழத்தை புழிஞ்சு மட்டனுக்கு தேவை ஒரு அரை டம்ளர் அளவு சுக்கான்றதுனால மூடி போட்டு மூணு பாத்திரம் சூடானதும் கால் ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஸ்பூன் கசகசா, இஞ்சி ஒரு வதக்கு வதக்கிக்கிறோம். நல்லா சேர்த்துட்டு வதங்கிருச்சு. சின்ன வெங்காயம் லைட்டாக ப்ரௌன் கலர் வெங்காயம் இந்த பதம் அரைச்ச விழுதை சேர்த்து பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கினா போதும். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய். மசாலா பாருங்கள், நல்லா மட்டனை சேர்த்துக்கலாம். தண்ணியோட பாருங்கள், மள மளன்னு கொதிக்குது. இப்போ ஃபுல் சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி போடலாம். லைட்டாக திறந்து பார்த்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். உப்பு பார்த்துக்கலாம்.